சாயந்தரம் ஆச்சு. சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா அஸ்தமனமானாரு. ஏழை மருமக Anamika chicken sixty five வியாபாரத்தை ஆரம்பிச்சா. சிக்கன் பிரியர்களே, சுட சுட காரமான chicken sixty five வாங்க ஐயா வாங்க. சுட சுட chicken sixty five சாப்பிட பிரியப்படுறவங்கலாம் வாங்க அப்படின்னு Anamika கேக்குறவங்களுக்கெல்லாம் சுட சுட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ கொடுத்துட்டு இருந்தா. கணவன் ரமேஷ் ஆர்டர் குடுக்கறவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தான். அவங்க குடுக்கற பணத்தையும் வாங்கினான். சரியா அதே நேரத்துல வீட்ல இருந்த மாமியார் சாரதா தோட்டத்துல உட்கார்ந்து வேகமா கோபமா தன்னோட துணிய துவைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவங்க புருஷன் பிரசாத் வந்தாரு. சாரதா செஞ்சுட்டு இருக்க வேலைய பார்த்து,
ஏம்மா சாரதா,
ஆ கேக்குது சொல்லுங்க.
நீ துவச்சுக்கிட்டு இருக்கிறது உன் புடவை இல்ல, என் வேட்டி இல்ல, மருமக புடவ.
இல்லன்னு இப்ப யார் சொன்னது?
இவ்ளோ மொரட்டுத்தனமா துவைக்கிறியே.
கொஞ்ச நாளா உங்க மருமகளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு. என் பேச்சுக்கு மதிப்பும் இல்லாம போயிடுச்சு. என்ன சொன்னாலும் சரியா செய்ய மாட்றா. என் மேல மரியாதையும் இல்லாம போச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வித்துட்டு இருக்கேன், பத்து ரூபாய் சம்பாதிக்கிறேங்கிற திமிர்ல நடக்கறா.
இந்த புத்தி உனக்கு இயற்கையாவே இருந்தது கிடையாதே சாரதா. என்ன நடந்ததுன்னு சொல்லு.
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் சாரதா, நாலு மணிக்கு அமிர்தா வீட்டுக்கு வந்தா.
அந்த சின்ன பொண்ணு அமிர்தாவா இல்ல கிழவி அமிர்தாவா? எந்த அமிர்தாவ சொல்ற?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் சாரதா கடுப்பா, ஐயோ என் ஃப்ரெண்டு அமிர்தவள்ளி பாக்கறதுக்கு என்ன மாதிரி குள்ளமா இருக்கான்னு நான் போட்டுக்கிற மாதிரியே அவளும் தலைமுடிக்கு கலர் போட்டுக்கிறா. இதுக்கு மேல ஏதாவது சொல்லணுமா சொல்லுங்க. என்ன ஆளு நீங்க, அடச்சே. என்னோட அன்பான மனைவி எதுக்கு இவ்ளோ கோவமா இருக்கா, என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிற எண்ணம் இல்ல அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் சைட்ல பார்த்தாரு. எங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க
என் அன்பான மனைவின்னு சொன்னியே, அதான் எங்க இருக்கான்னு பார்த்தேன்.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு இன்னும் கோவம் வந்தது. பல்ல கடிச்சுக்கிட்டே சொன்னாங்க, உங்க பிரியமான மனைவின்னா அது நான் தான். வர வர கிண்டல் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
புரிஞ்சிருச்சு சாரதா. அந்த கிழவி அமிர்தா வந்து கைமாத்தா உன்கிட்ட கால் கிலோ உப்பு கேட்டாளா இல்ல அரை கிலோ சக்கரை கேட்டாளா? என்ன கேட்டா?
chicken sixty five கேக்கறா.
அதுக்கு மருமக Anamika குடுக்க மாட்டேன்னு சொல்லிருப்பா. வேணும்னா காசு கொடுத்து வாங்குங்க, இப்பதான் ஃப்ரெஷ்ஷா போட்ட chicken sixty five இதுன்னு சொன்னா. அதானே சாரதா?
இவ்ளோ கரெக்டா சொல்றீங்களே, மருமக அப்படி பேசும்போது நீங்களும் இங்க தான் இருந்தீங்களா?
என் கதைய விடுமா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. மருமக எவ்ளோ கஷ்டப்பட்டு chicken sixty five with ஒரு பொண்ணு மாதிரி நம்மள பாத்துக்கறா.
நம்மள இல்ல, உங்கள மட்டும்தான் பாத்துக்குவா
ஏன் உன்ன அவ பாத்துக்கலையா சாரதா? அந்த கிழவி அமிர்தாவுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கைமாத்தா யாராவது chicken sixty five கேப்பாங்களா? அது ஏதாவது பொருளா? திட்டி திருப்பி அனுப்பாம பணம் கொடுத்து வாங்குங்கன்னு நம்ம மருமக சொன்னதுனால கோவப்படுற. அது மட்டும் இல்லாம அவ புடவையும் அடிச்சு கிழிக்கிற.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் போயிட்டாரு. சாரதா மருமக புடவைய பிரிச்சு பார்த்தாங்க. அதுல எல்லாம் ஓட்டையா இருந்தது. வீட்ல உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருந்த பேரன் ஹரிஷ், பேத்தி பவ்யா கிட்ட பிரசாத் வந்தாரு.
டே பேரா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
டேடியோட போனை எடுத்து கேம்ஸ் விளையாடிக்கிட்டு இருக்கோம் தாத்தா.
ஆனா என் கண்ணுக்கு மட்டும் நீங்க ஏதோ படிக்கிற மாதிரி தெரியுதேடா.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கேள்வி? கிண்டல் பண்றீங்களா தாத்தா? அப்படின்னு ஹரிஷ் கேக்கும்போது சாரதா அங்க வந்தாங்க. உங்க தாத்தாவுக்கு அது ஒரு விளையாட்டுடா பேரா, நீங்க போய் படிங்க. அது சரி, நீங்க என்கிட்ட வந்த விஷயம் என்ன சொல்லாம போயிட்டீங்க?
சுட சுட டீ போட்டு தருவேன்னு வந்தேன். ஆனா நீ காரசாரமா வேற வேல பார்த்த, அதான் ஒன்னும் சொல்லாம வந்துட்டேன்.
என்ன கேட்டாலும் தரேன், நான் தான் இந்த வீட்டு வேலைக்காரியாச்சே. இந்த வீட்டு மருமக ராத்திரி பத்து வரைக்கும் அப்படின்னு சாரதா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பிரசாத் நடுவுல வந்தாரு.
ஐயோ சாரதா, குழந்தைங்க முன்னாடி பேசுனது போதும், போ போய் டீ போட்டுட்டு வா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போனாங்க. மணி பத்து ஆச்சு. ரமேஷும் அனாமிகாவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. தம்பி ரமேஷு, சாப்பாடு போடவா?
ரெண்டு பேருக்கும் போடுங்கம்மா.
ஏன் உன் பொண்டாட்டிக்கு கை இல்லையா? அவ போட்டு சாப்பிட மாட்டாளா?
எனக்கு கூட கை இருக்குல்லம்மா, நானும் போட்டு சாப்பிடுறேன். நீங்க போய் படுத்துக்கோங்க, நாங்களே போட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
அத்த, இன்னைக்கு ஏன் நீங்க கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. நான் எதுக்கு அப்படி செஞ்சேன்னு நீங்க தான் என்ன புரிஞ்சுக்காம போறீங்க. எப்படியோ அமிர்தா முன்னாடி என் மானத்தை நீ காப்பாத்திருக்கணும் தான். நான் சொல்லியும் கூட நீ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ குடுக்கல. அப்ப அவ முன்னாடி என் மதிப்பு என்ன அங்க சொல்லு? அத்த, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு என்ன சிக்கன் ஃப்ரீயாவா கிடைக்குது? அது மட்டும் இல்ல, கேஸ், ஆயில், மசாலா இது எதுவுமே நமக்கு ஃப்ரீயா கிடைக்கிறது இல்லல்ல. எல்லாத்தையும் நம்ம பணம் கொடுத்து தான் வாங்குறோம். அது மட்டும் இல்லாம ஒரு பிளேட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நூறு ரூபாய். அவங்க கைமாத்தா தரேன்னு சொல்றாங்க. அவங்க எப்ப செய்யறது, எப்ப தர்றது?
Anamika சொல்றது உண்மைதானம்மா? அவங்க வந்து நூறு ரூபாய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ கைமாத்தா வாங்கிட்டு போறது நல்லா இருக்கா? நீயே சொல்லுமா.
அப்படின்னு பையன் ரமேஷ் கேட்டதும் சாரதா மௌனமாயிட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்காம அவங்க முகத்துல சொல்லி நான் உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன் அத்த. உதவி செஞ்சியா? என்ன உதவி அது? கொஞ்சம் சொல்லு.
சொல்லு Anamika, நான் கேக்கும்போது என்கிட்ட சொன்னத அம்மா கிட்ட சொல்லு. அப்பவாவது அம்மாக்கு இது புரியுதான்னு பாப்போம்.
அத்த, இன்னைக்கு அமிர்தா வந்தாங்க. அவங்க பேத்திக்கு வேணும்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கைமாத்தா வாங்கிட்டு போனாங்க. நீங்களும் பெரிய மனசு பண்ணி கொடுத்தீங்க. அமிர்தவல்லி அதோட சும்மா இருப்பாங்களா? பக்கத்து வீட்ல போய் சொல்லுவாங்க. அவங்க ஒரு நாள் பிளேட் எடுத்துட்டு வந்து கைமாத்தா கேப்பாங்க. உங்களது பெரிய மனசு, இறக்கப்பட்டு அவங்களுக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுப்பீங்க. அவங்க அதோட இருப்பாங்களா? அப்படியே போய் ஒவ்வொருத்தவங்க கிட்டயா சொல்லி சொல்லி எல்லாரும் வருவாங்க. கொடுத்துக்கிட்டே நீங்களும் போவீங்க. அப்ப நான் என்ன பண்ணட்டும் அத்த? அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மருமக சொன்னது நிஜம்தான்னு தோணுச்சு. இங்கேயே இருங்கப்பா, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போனாங்க. ரமேஷும் அனாமிகாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சாரதா ரெண்டு பிளேட்ல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிய செஞ்சு கொண்டு வந்தாங்க. அத பார்த்து ரமேஷும் அனாமிகாவும் சந்தோஷப்பட்டாங்க. அத்த, இது என்னது? மீந்து போன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ கொண்டு வந்தல்லம்மா, அத வச்சு நான் பிரியாணி பண்ணேன்.
அதுக்கு பேரு தான் chicken sixty five biryani. சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்டாங்களா அத்த? சாப்பிட்டாங்கம்மா. அவங்களுக்கு பருப்பு குழம்பு வச்சு கொடுத்தேன். நீங்க இத சாப்பிடுங்க. உங்க மாமா கூட சாப்பிட்டு படுத்துட்டாரு. நீங்க தான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் உட்கார்ந்து chicken sixty five பிரியாணிய சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அத்த, சூப்பரா இருக்கு. ஏற்கனவே குளிர்காலம், ஐஸ் ரொம்ப வைக்காதம்மா. உண்மைதான் அத்த. chicken sixty five வியாபாரம் சரியா போக மாட்டேங்குதுன்னு வேற ஏதாவது பண்ணலான்னு நானும் இவரும் உட்காந்து பேசிக்கிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு ரெண்டு பேருக்கும் தோணவே இல்ல. ஆனா இப்ப நீங்க செஞ்ச இந்த chicken sixty five biryani சூப்பரா இருக்கு. நாளையில இருந்து இதையே நான் விக்கலாம்னு நினைக்கிறேன் அத்த.
உன் யோசனை நல்லா இருக்கு Anamika. இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க. என் மாமியார் கிரேட். சரி சரி, சாப்பிட்டு போய் படுங்க அப்படின்னு சாரதா தன்னோட ரூமுக்கு போனாங்க. பிரசாத் சந்தோஷமா தன்னோட பெட்ல உட்கார்ந்திருந்தாரு. மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, மொத ராத்திரியில சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறாரு, ஒட்டு கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். மருமகளை நான் புரிஞ்சுகிட்டத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இரு இரு, ஒரு ஆட்டம் ஆடுறேன். ராத்திரி முழுக்க தூங்காம என்ன பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளியில சும்மா அன்பா, உங்க சந்தோஷத்துக்கு காரணம் எனக்கு தெரியுங்க, நான் மருமகளை புரிஞ்சுக்கிட்டேன்னு தானே?
ஆமா சாரதா.
அவ்ளோ சீன் இல்ல. நாளையில இருந்து மருமகளோட போய் chicken sixty five பிரியாணிய விற்க போறேன். சாப்பிட வர்றவங்க கையால திட்டு வாங்க வைக்கிறேன். வியாபாரத்தை இழுத்து மூடுற மாதிரி பண்றேன் அப்படின்னு சொன்னதும் பிரசாத்துக்கு சாரதா சொன்ன மாதிரியே கலக்கம் வந்தது. குழப்பத்தோட சாரதாவையே பாத்துக்கிட்டு இருந்தாரு. மாமியார் மருமகங்கிறது திருடன் போலீஸ் மாதிரி, எலி பூனை மாதிரி, வானம் பூமி மாதிரிங்க. பார்க்க நல்லாதான் இருக்கும், ஆனா ரெண்டுக்கும் ஒத்து வராது. என்ன மட்டும் சும்மா நல்லவன்னு நினைச்சுக்காதீங்க அப்படின்னு படுத்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க சாரதா. பிரசாதால தூங்க முடியல. பெட்ல உட்காந்துக்கிட்டே இருந்தாரு. மறுநாள் சாயந்தரம் Anamika சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ செஞ்சு விற்க ஆரம்பிச்சான். மாமியார் சாரதாவும் வந்து உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க பிரசாத் வந்தாரு. சாரதா செஞ்சுட்டு இருக்க வேலைய பார்த்து சந்தோஷப்பட்டாரு.
பெரியவங்க சொல்லிருக்காங்களே, பொம்பளைங்க பேச்ச நம்பக் கூடாதுன்னு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிய கொண்டு வந்து கொடுத்தாங்க. ராத்திரி நான் சொன்னதை கேட்டு நீங்க நல்லா பயந்தீங்கல்ல?
பயமா? எனக்கா? நீ என்ன பயமுறுத்ததான் அப்படி சொன்னேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஓஹோ, அதுக்காக தான் ராத்திரி முழுக்க தூங்காம உட்கார்ந்திருந்தீங்களா?
கண்டுபிடிச்சிட்டியா சாரதா? உண்மைய சொல்லப் போனா நான் பயந்து தான் போயிட்டேன்.
மருமக சொன்னதுல நியாயம் இருந்தது, அதான் அவள நான் மன்னிச்சிட்டேன். இப்ப மருமகளுக்கு உதவியா இருக்கேன். ஒரு plate chicken sixty five biryani நூத்தி இருபது ரூபா. சாப்பிட்டு பணத்தை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சாரதா சொல்லிட்டு போனாங்க. இப்படி Anamika மாமியார் உதவியோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிய சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தா.
ரமேஷ் ஆபீஸ்ல ஒர்க்க பத்தி தன்னோட கொலீக் ஹேமலதாவோட பேசிட்டு இருந்தான். அவனோட அம்மா சாரதா வந்தாங்க. ஹேமாவ பார்த்து கொஞ்சம் கோபமா, என் பொண்ணே, என் புள்ளகிட்ட என்ன பேசிட்டு இருக்க? உன்னை எனக்கு பிடிக்கல. என் புள்ளைக்கு நீ பொண்டாட்டியா வர முடியாது. கிளம்பு கிளம்பு, போயே வேற ஒரு பையனை பாரு அப்படின்னு சாரதா சொல்லும்போது ஹேமா குழப்பத்தோட வாய பொளந்து பார்த்தா. ரமேஷும் ஷாக்கிங்கா,
அம்மா, நீ இங்க என்ன பண்ற?
என்ன பத்தி பேசாதடா, இந்த பொண்ணு உன்கிட்ட என்ன பேசுறா?
ஐயோ அம்மா, இவ என் கூட இங்க தான் வொர்க் பண்றா. வொர்க்ல ஏதோ டவுட்டுன்னு கேட்டுட்டு இருந்தா. இது கார்ப்பரேட் ஆஃபீஸ். இங்க எல்லாரும் பேசி தான் வேல செய்யணும். இல்லன்னா வேல அப்படியே நின்னுடும். சம்பளமும் வராது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உன் கல்யாணத்த பத்தி பேச தான் இங்க வந்திருக்கேன்டா.
ஐயோ அம்மா, இத வீட்ல பேச முடியாதா? இது என்னோட ஆஃபீஸ். இங்க கல்யாணத்த பத்திலாம் பேசக் கூடாது. ஒழுங்கா ஆஃபீஸ் வேலைய மட்டும் தான் பாக்கணும். நீ வீட்டுக்கு போம்மா. ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வரேன். வீட்டுக்கு போம்மா மொதல்ல.
அது இல்லடா, இவ்ளோ தூரம் வந்துட்டேன், கல்யாணத்த பத்தி நாலு வார்த்தை பேசிட்டு போறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தா ஞாபகம் இருக்காதுடா.
சரி சரி, வாங்க வெளியில டீ குடிச்சுக்கிட்டே பேசலாம்.
அப்படி சொன்னியே, சரி வாப்பா தம்பி, வெளிய போலாம் அப்படின்னு அம்மா சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு வெளிய இருந்த டீ கடைக்கு வந்தான்.
ஐயோ, என்னம்மா உனக்கு பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் என் கல்யாண ஞாபகம் வந்துட்டா, ஏதாவது சம்பந்தம் வந்துட்டா என் ஆஃபீஸ்க்கு வர்றதே வேலையா போச்சு.
இதுதான் கடைசி முறைப்பா, இனிமே வரமாட்டேன். ஆனா எனக்கு நீ ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
நெனச்சேன். என்னது அது? என் கல்யாணத்த பத்தி தானே?
ஆமாடா, வேற எத பத்தி? சரிப்பா, சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சாரதா தொல்லை பண்ணிட்டு இருந்ததால ரமேஷ் சாரதாக்கு சத்தியம் பண்ணான். தம்பி ரமேஷா, சத்தியம் பண்ணிருக்க, வார்த்தை மாறக்கூடாது. நல்லா யோசிச்சுக்கிட்டல்ல?
யோசிச்சு தான் சத்தியம் பண்ணிருக்கேன். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
டே தம்பி ரமேஷா, உன் தங்கச்சி ஸ்ரீலீலா இருக்கால்ல?
ஆமா, காலையிலே காலேஜுக்கு போனாளே. ஓ, கல்யாணம் அவளுக்கா? சரி சரி. பையன் வீட்ல எல்லா விஷயத்தையும் விவரமா பேசுங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் புடிச்சுதுன்னா நம்ம செய்ய வேண்டியத நல்லபடியா செஞ்சுருவோம்.
அதுவும் இல்லடா, நீயே பேசிக்கிட்டே போறியே. நான் சொல்றத முழுசா கொஞ்சம் கேளு. உன் தங்கச்சி ஃப்ரெண்டு Anamika இருக்காளே.
ஆமா, தங்கச்சியோட என்னைக்கோ வீட்டுக்கு வந்திருக்கா. அவளுக்கு என்னம்மா இப்போ? அந்த பொண்ணு ஏழை பொண்ணாச்சே, அவளுக்கா கல்யாணம்? சூப்பர்மா! இந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஆனா அதை ஏன் என்கிட்ட சொல்ற?
அப்படின்னு ரமேஷ் சொல்லும்போது சாரதா கோபமா பல்ல கடிச்சாங்க.
புரிஞ்சிருச்சுமா, நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கறேன்.
நீ அந்த Anamika வ காதலிக்கணும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ஷாக் ஆயிட்டான்.
என்னம்மா சொல்றீங்க? நான் அந்த அனாமிகாவ காதலிக்கணுமா? என்னம்மா பேசுறீங்க? அவ தங்கச்சியோட படிச்சுட்டு இருக்கா. மிஞ்சி மிஞ்சி போனா தங்கச்சி வயசு தான் அவளுக்கும் இருக்கும்.
ஆமாண்டா, மூணு வயசு சின்ன பொண்ணுதான். என்ன இப்ப நீ அந்த பொண்ண காதலிக்கிற மாதிரி நடிக்கணும், உண்மையா காதலிக்க கூடாது.
என்னம்மா இது?
என்ன எதுவும் கேட்காதடா, நான் சொல்றத கேப்பேன்னு சத்தியம் பண்ணிட்டேன். நான் உனக்கு குடுக்கற வேலை இதுதான். என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனா அனாமிகாவை நீ காதலிக்கிற மாதிரி நடிக்கணும். அனாமிகாவும் அந்த காதல் உண்மைன்னு நம்பணும். அதையே பண்ணு அப்படின்னு சொல்லி சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. ரமேஷ் டீ குடிச்சிட்டு இருந்தான்.
எப்பவும் இல்லாதது இப்ப என்னடானா எங்க அம்மா வந்து ஒரு பொண்ண காதலிக்கிற மாதிரி நடிக்க சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்னன்னு மட்டும் சொல்லலையே. சரி, சத்தியம் பண்ணிட்டேன், அனாமிகாவை காதலிக்கிற மாதிரி நடிக்கணும்.
அப்படின்னு அங்கிருந்து ரமேஷ் ஆபீஸ் போயிட்டான். ஸ்ரீலீலா Anamika காலேஜ் கேம்பஸ்ல உட்காந்துக்கிட்டு ஜாலியா பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. அம்மாக்கு கொடுத்த வாக்குப்படி ரமேஷ் அனாமிகாவை காதலிக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சு கடைசில உண்மையிலேயே காதல்ல விழுந்துட்டான். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியமும் பண்ணினான். ஆனா Anamika கிட்ட உண்மையையும் சொல்லிட்டான். Anamika அதை கேட்டு ஷாக் ஆயிட்டா. ஒரு நாள், உங்க அம்மா என்ன காமிச்சு காதலிக்கிற மாதிரி நடிக்க சொல்லிருக்காங்கன்னா எனக்கு பயமா இருக்குங்க. எனக்கு இந்த கல்யாண காதல் எதுவும் வேண்டாம், என்ன விட்டுடுங்க.
என்னால உன்னை விட முடியாது Anamika. நான் உன்னை மனசார காதலிச்சிட்டேன். நீ வேண்டான்னு சொன்னாலும் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீ தான் என் மனைவி. என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ. நான் வேணா உங்க அப்பா கிட்ட பேசுறேன்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு அவளோட அப்பா வீட்டுக்கு போனா. அவளோட அப்பா வீட்டு வாசல்ல இருந்த பூச்செடிக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் தன்னோட காதல் விஷயத்த சொன்னான். ராஜையா சந்தோஷப்பட்டாரு. சாரதா கிட்ட பேசுறதுக்கு சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. சாரதாவ பார்த்தாரு.
ஓஹோ, தம்பி ரமேஷா, நீ இந்த அம்மாவோட புள்ளையா? அப்படின்னா என் பொண்ண தரமாட்டேன்ப்பா. வாம்மா, நம்ம வீட்டுக்கு போலாம். இருங்க மாமா, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. இங்க இருக்காங்களே இந்த அம்மா, வட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க ஊர் ஆளுங்களுக்கு வட்டிக்கு அதிகமா பணம் கொடுத்து விவசாயிகளை கஷ்டப்படுத்துறாங்க. இந்த அம்மாவோட வட்டி பணத்துக்கு இது வரைக்கும் நானு சிக்கவே இல்ல.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷுக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சுது. மனசுக்குள்ளாரையே,
ஓஹோ, Anamika இந்த ராஜையா பொண்ணுன்னு எங்க அம்மாக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இவள காதலிக்க சொல்லி சொல்லிருக்காங்க. ஒருவேளை அவ என் காதல்ல விழுந்துட்டான்னா என்னதான் கட்டிப்பேன்னு அவங்க அப்பா கிட்ட கேப்பா. அவரு எங்க அம்மா கிட்ட வந்து அதிக வட்டிக்கு பணம் கேட்டு கால்ல விழுந்து கெஞ்சுவாரு. அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து வரதட்சணையா வாங்கறதுக்கு பிளான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடடா, எங்க அம்மாக்கு இப்படிப்பட்ட மூளை இருக்குதா?
அப்படின்னா உன் பொண்ண கூப்பிட்டுக்கிட்டு போ.
வாம்மா போகலாம்.
நான் வரமாட்டேன்பா. ரமேஷ நான் மனசார காதலிக்கிறேன். அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அது இல்லடாம்மா, இந்த அம்மாவ பத்தி உனக்கு முழுசா தெரியாது. இந்த வீட்டு மருமகளா உன்னை ஏத்துக்காது. உன்னை இந்த வீட்டு வேலைக்காரி ஆக்கிடும்மா.
அப்படின்னு சொன்ன வார்த்தை உண்மைதான்னு ரமேஷுக்கு தோணுச்சு. ஆனாலும் அனாமிகாவை அவனால விட முடியல. அனாமிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சான். என்ன வேணா இருக்கட்டும்பா, நான் ரமேஷை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு Anamika சொன்னதை கேட்டு சாரதா மனசுக்குள்ள, இந்த ராஜையா எப்படியோ என் கையில இருந்து தப்பிச்சிட்டான். ஆனா அவன் பொண்ணு மட்டும் என் கையில வசமா மாட்டிக்கிட்டா. அவள டார்ச்சர் பண்றேன் அப்படின்னு நினைச்சு வெளியில மட்டும் சும்மா, நல்ல முடிவை தான் எடுத்திருக்கடிமா Anamika. என் புள்ளைய உனக்கு நான் கட்டி வைக்கிறேன். என் வீட்ல நீ மருமகளா ராணி மாதிரி இருக்கலாம். உங்க அப்பாவை அனுப்பி வை. உன்கிட்ட நான் கொஞ்சம் பர்சனலா பேசணும். ரூமுக்கு போலாம். சரிங்க அத்த. அப்பா வீட்டுக்கு போங்கப்பா, இனிமே இதான் என் வீடு அப்படின்னு சொன்னதும் ராஜையா கண்ணீர் விட்டுக்கிட்டே போனாரு. அனாமிகாவும் சாரதாவும் ஒரு ரூம்ல இருந்தாங்க. ரூமுக்கு வெளியில ரமேஷ் டென்ஷனா இருந்தான்.
ரூம்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியலையே. எங்க அம்மா அனாமிகாக்கு என்ன கண்டிஷன் போடுறாங்கன்னு தெரியல.
அப்படின்னு நினைச்சு டென்ஷனா நடந்துட்டு இருந்தான். ரூமுக்குள்ள Anamika கையில ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் இருந்தது. அத Anamika படிச்சான். இது ரொம்ப மோசம் அத்த. மோசமும் இல்ல மாசமும் இல்ல, இத நீ ஒத்துக்க தான் வேணும். வரதட்சணையா உங்களுக்கு அஞ்சு லட்சம் வேணும். அந்த அஞ்சு லட்சம் கிடைக்கணும்னா நான் உங்க வீட்ல வேலைக்காரியா வேலை செய்யணும். அதுக்கு நீங்க எனக்கு ரெண்டு வேளைக்கு சாப்பாடு, கட்டிக்கிறதுக்கு துணி, ஒரு ரூம் தூங்க தருவீங்க. அது மட்டும் இல்லாம மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தருவீங்க. அதையும் நீங்க வரதட்சணையா மறுபடியும் கணக்குல எழுதிப்பீங்க. இப்படி அஞ்சு லட்சம் தீர்ற வரைக்கும் உங்க வீட்ல நான் வேலைக்காரியா வேலை செய்யணும். இதானா அத்த? பரவாயில்லையே Anamika, படிச்ச பொண்ணுன்னு காமிச்சிட்ட. இனிமே கையெழுத்து தான் போடணும் அப்படின்னு சொன்னதும் Anamika பல விதத்துல யோசிச்சு பார்த்து அந்த அக்ரிமெண்ட்ல சைன் போட்டுட்டா. அவ்ளோதான். அன்னைக்கு சாயந்தரம் கோவில்ல அனாமிகாக்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. Anamika மருமகங்கிற போர்வையில வேலைக்காரியா அந்த வீட்டுக்குள்ளார வந்தா. அன்னையில இருந்து சாரதா ராத்திரி பகல்னு பார்க்காம வீட்டு வேலை, சமையல் வேலை, காய்கறி கட் பண்றது, துணி துவைக்கிறதுன்னு எல்லா வேலையும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்கங்க டீயவும் வேணும்னே ஊத்திட்டு அத அவளையே துடைக்க சொல்லுவாங்க. ஸ்ரீலீலா கூட அவ ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அவங்க அம்மாவோட சேர்ந்துகிட்டு Anamika கையில தேவையில்லாத வேலையெல்லாம் டெய்லி வாங்கிட்டு இருந்தா. ஸ்ரீலீலா, நீயும் இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லடி அப்படின்னு Anamika சொன்னதும் ஸ்ரீலீலா Anamika கன்னத்துல அரைஞ்சான். வேலைக்காரி நீ என்ன போய் வாடி போடிங்கிறியா? எவ்ளோ திமிரு உனக்கு.
ஏதோ ஃப்ரெண்டுன்னு சொல்லி தெரியாம சொல்லிட்டேங்க, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika வேலை பார்த்துட்டு இருந்தா. இது எல்லாத்தையும் ரமேஷ் கவனிச்சான். கவனிச்சாலும் எதுவும் பேசாம போயிட்டான். அம்மாவை எதிர்த்தும் பேசாம நின்னான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. Anamika வுக்கு வேலை அதிகமாச்சு, சாப்பாடு குறைஞ்சுது. தன்னோட அம்மாக்கும் தங்கச்சிக்கும் புத்தி சொல்லணும்னு ரமேஷ் யோசிச்சுட்டே இருந்தான். அப்பதான் தன்னோட ஃப்ரெண்டான எஸ்ஐ மாலதி ஞாபகம் வந்தது. அவ ஹெல்ப்ப நாடி போனான். எஸ்ஐ மாலதி சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. இங்க பாருங்க சாரதா, நீங்க உங்க மருமகளை கொடுமைப்படுத்துறீங்கன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ஒன்னா சேர்ந்து எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. Anamika உண்மைன்னு சொன்னால்னா உங்களை ஜெயில்ல தான் தள்ளுவேன். சொல்லு Anamika. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மேடம். மறுபடியும் எனக்கு புகார் வந்தது உள்ள தள்ளிடுவேன். Anamika, உனக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா சொல்லு, கூண்டோட ஜெயிலுக்குள்ள தள்ளிடுறேன். சரிங்க மேடம் அப்படின்னு சொன்னதால எஸ்ஐ மாலினி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அந்த மிரட்டல்ல சாரதா ஸ்ரீலீலா ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. ஒருவேளை Anamika தன்னோட நாத்தனாரும் மாமியாரும் இம்ச பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் எங்க அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குள்ள போயிடுவோங்கிற பயம் வந்துருச்சு. அன்னையில இருந்து Anamika வை நல்லா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விதமா ரமேஷ் மூலமா ஒரு தீர்வு கிடைச்சது. Anamika வும் மாமியார் வீட்ல வேலைக்காரியா இல்லாம மருமகளா இருந்தா.